அங்கே அங்கே நாற்பது ரூபான்னு சொல்லுங்க. என்ன விலை? இல்ல பரவாயில்ல, இந்த அரிசி மாத்தாங்க. மூடு சாமிக்கு இது குடிங்க. நூறு அப்பா பல கொஞ்சம் கஷ்டப்படுவேன்.
பேக்கிங் ரப்பி போடுங்க.
அம்மா அந்த பேக் சரி மாட்டுறா மடி வந்து
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து உறவு படித்த பள்ளிக்கூடம் ஆரம்ப பள்ளி என்ன உறவு வந்து படித்த ஆரம்ப பள்ளியில் வந்துட்டு சிறுவர் சந்தை நடக்குது.
ம்
சிறுவர் சந்தைன்னு சொன்னால் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே நீங்கள் எல்லாம் மறைஞ்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
முன்பள்ளி பிள்ளைகள்
முன்பள்ளி பிள்ளைகள்கிட்ட வந்து சந்தை, அந்த
இந்த மரக்கறி சந்தை என்னண்டாலும் எல்லா சந்தையும் இருக்கு. தேங்காய் விற்பினம் ஒரு ஒரு சந்தை அவ்வளோ இருக்கு.
சந்தை தான். சந்தையில் என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் வந்துட்டு அவையவை தங்களை தங்கள் பிடிச்ச பொருட்களை கொண்டு வந்து விற்பேன். இன்னும் கொஞ்சம் மலிவாக வாங்கலாம்.
ம்
அதில் வந்துட்டு நாங்கள் போயிட்டு மலிவாக வாங்க போகிறோம் இன்றைக்கு. அதுபோக நுருவன்ட்டு தம்பியின் மகனும் அங்கே இன்றைக்கு சந்தையில் வைக்கிறார்.
சந்தை வைக்கிறாரு.
இப்போ நாங்கள் சொந்தக்காரரெல்லாம் போய் தான் பொருட்களை வாங்கணும். இப்போ மற்றாக்கள் வாங்காட்டியும் சொந்தக்காரர் எல்லாருமே போய் வாங்கினா அவங்க பொருட்கள் முடிஞ்சிடும்.
சப்போர்ட் பண்ண அவைக்கு அந்த சப்போர்ட் பண்ணினது ஆ
அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ண தான் இப்போ நாங்கள் சந்தை வச்சா ஆழ்மையனுக்கு வச்சா அவை வந்து வாங்கிவினோம், அரசத்துக்கு வச்சா அவை வந்து வாங்கிவினோம். அதே போல் நாங்கள் சொந்தக்காரர் வச்சா நாங்கள் போய் போய் வாங்கணும், அதான் முறை.
முறையோ
அப்போ வந்துட்டு இன்றைக்கு வலிக்கிட்டு தான் போக போகிறோம், வாங்கணும்.
ஒன்பது மணிக்கு சந்தை தொடங்க போகுது.
இப்போ
பகல நர்சரியில் அவருக்கு விளையாட்டு போட்டி வார வெள்ளிக்கிழமை. அப்போ வந்து வருத்தத்தில் கன நாள் விடையில அப்போ டீச்சர்ஸ் ஃபோன் பண்ணி சொன்னவியல் வந்து கொண்டு வந்து விடுங்கோ, அவர் ஏதா ஏழுமானது எல்லாத்தையும் செய்யட்டுமான்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு ஒன்பது மணிக்கு அவரையும் கொண்டு விட்டுட்டு தான் நாங்கள் சந்தையை போக போகிறோம்.
நாலு வழிக்கிட்டுங்க ஆட்டோக்கு இருக்கிறார்.
சந்தையை போக போகிறோம்.
அவங்க சந்தைக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது சந்தைன்ட்டு.
இதுதான் எங்கட நுழைவாயில். நான் தரம் ஒன்றிலிருந்து அஞ்சு வரையும் படித்த பள்ளிக்கூடம் இது, ஆரம்ப பாடசாலை.
இன்னும் சந்தை தொடங்கியில போய்.
ம் சந்தையினம் தொடங்கையில் ஓய் அப்படி போக அசது வாங்க பார்ப்போம், வெட்டி பார்ப்போம். இதுக்காக
எது நீங்கள் படித்த பாபு?
எல்லாம் நாங்கள் எல்லாத்துலேயும் படிச்சுதான் வந்தோம்.
ஆ, முதலாம் ஆண்டுல இருந்து.
ஆ இது மூன்றாம் ஆண்டு, இது மூன்றாம் ஆண்டு முதல், இது நாலு, இது நாலு.
ம், அப்போ அதான் இங்கே.
ஓ அதான் அஞ்சு, ஓராம் ஆண்டு அங்கே. இந்தாடா இங்கே இதான் நாங்கள் இப்படி இப்படிதான் இருக்கிறோம் நாங்கள். இந்த இதான் இது அஞ்சாம் ஆண்டு இதுக்கெல்லாம் இருந்த நாங்கள் பக்கத்தில் அப்படி தேவாரம் படிக்கிறது.
நீங்கள் பள்ளிக்கூடம் போயிருக்கிறீங்களே? என்ன பள்ளிக்கூடம்?
அப்படியே நாங்கள் அப்படி அதுக்குள்ள இருக்கு.
அது மேடை.
அது மேடை தேவாரம் படிக்கிறது. இதுக்கெல்லாம் முந்தி முதலாம் ஆண்டு நடந்தது. இதுக்கெல்லாம் முந்தி முதலாம் ஆண்டு நடந்தது. இங்கே பாத்ரூம் இதெல்லாம் இங்கே பாத்ரூம் இப்போ எல்லாம் பாத்ரூம் எல்லாம் கட்டியாச்சு. முந்தி ஒரு ரூமாக தான் கிடந்தது.
ம்,
இதில் தொட்டி எல்லாம் இருந்தது. இந்த தொட்டியில தான் எங்கட ஒரு தொட்டி கட்டி கிடந்தது. அதெல்லாம் உடைச்சாச்சு. அந்த தொட்டியெல்லாம் எங்களோட அம்மா சின்ன வயசு அம்மா அஞ்சாம் ஆண்டு படிக்கல ஏறி நின்று விழுந்து கால் உடைஞ்சு அதுக்கப்புறம் பள்ளிக்கு வாழ நிப்பாட்டியாச்சு.
அதோட சரி படிப்பு
அதோட படிப்பு அம்மா சரி கால் முறிஞ்சிட்டு நடக்கலாம் இருந்தது. சந்தை வந்து ஆரம்பிக்கிறார்கள் வேறே இல்லை. நீ அவை வந்தோடனே ஆரம்பிச்சு வந்தோடனே உங்களுக்கு காட்டுற மிச்சது எல்லாத்தையும் பாப்போமோ.
ஆரம்பிச்சு வச்ச உடனே போய் பார்ப்போம். ஒன்று ஒன்றா பிள்ளைகள் விளையாடுறாங்க எல்லாரும்.
அங்க பின்னுக்கு ஏதோ எல்லாம் வச்சிருக்கிறீங்களா? அது என்னது? உங்க அந்த இல மாதிரி எல்லாம் சாருக்கு ஒரு பேக் வேணுமா? பேக் சார் கீரை சொல்லணும். உங்களோட பிரின்சிபலும் நிக்கிறார். இவங்களுக்கு இது என்ன ஊர்பழமும் என்னடா வேண்டின வீட்டை வீட்டை
அதானே கடைக்கார சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள் என்ன சாமான் பண்ணுறதா?
சொல்லுங்க எழுபது.
என்ன விலை?
எழுபது
அது பிள்ளைக்கு தெரியாதானே நாங்கள் சொல்லுவோம்.
அளக்குறான்னு சொன்னா பெரிய பிள்ளையிலே அழுகுறேன்.
இது என்ன விலையம்மா?
எழுபதுன்னு சொல்லுங்க.
இங்க விலை சொன்னாதான் நான் போயிடுவேன். அசது நீங்க கை வைக்க கூடாது.
முதலாளி நித்திரை.
முதலாளி நித்திர விடுற அச நீங்க இதெல்லாம்
மாங்காய் என்ன பேர் இந்த மாங்காய்?
என்ன என்ன மாங்க இந்த மாங்க இப்ப யாருக்கு தெரியுமா விற்கிறது?
இந்தாங்க.
கேசரி என்ன விலை? கேசரி என்ன விலை? முப்பது ரூபா. ஒழும்பு சொல்லுங்க. வில்லேஜ் பெருசா சொன்னா நான் கேட்கும். என்ன விலை கேசரி? ஆ தாங்க வேணப்ப நாங்க தாங்க நாலு வேண்டிதான். சரி அம்மாட்ட கொடுங்க காசை.
சரியா கணக்கு.
கணக்கு தெரியும். ஆமா.
நாங்க பார்த்து சொல்லுங்க.
ஓ மாமு,
என்ன தம்பி தரது
இது என்ன விலை? பிஸ்கெட் என்ன விலை?
சொல்லுங்க, என்ன விலை?
பிஸ்கெட் என்ன விலை?
நூறுரூவான்னு சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க நூறுரூவான்னு.
குண்டு தோசை தாங்க. என்ன விலை? ம், பத்து பத்து பன்னெண்டு எண்பது ரூபா.
என்ன இது?
நீங்க சாப்பிட நாங்க என்னட்டு வேண்டது அதானே. ம், அப்ப எனக்கு ஒரு கருவாடு தாங்கோ. இந்தாங்க இந்தாங்கோ. ஆ சரி.
இந்த கடை கடைஞ்ச நம்ம கடைக்கு.
இந்த கேசரி இருக்கு, இதுலயும் கேசரி தான் இருக்கு. சுண்டல் இருக்கு, சுண்டல் வேண்டுமே.
ஆ சுண்டல் வேணும்.
சுண்டல் தாங்கோ. நூறு ரூபாய்க்கு சுண்டல் வாங்குவேன்.
மிச்ச காசை கவனமா
இப்படி என்னண்டா?
எவ்வளவுக்கு?
நூறு ரூபாய்க்கு சுண்டல் தாங்கோ.
கடைக்காரர் தான் தரணும்.
கடைக்காரர் தான் தரணுமே.
ஓ காக்கா கிலோங்க.
போட்டுக்கிறோம். மெதுவாக திறக்கணும் பிள்ளை, காத்துக்கு விழுந்துரும். டஸ்ட் போட்டுடும். ம், இந்தாங்கோ சுண்டல் காசு. சரியோ? சுண்டல் காசு, சுண்டல் காசு சரியோ?
பிள்ளை அங்க அஞ்சால கதை ரோமன் சொல்லுங்க.
இங்க சுண்டல் காசு சரியோ? ஆ,
பிரேமாக்காக
வடையும் சம்பளம்.
வடையும் சம்பளம் தூக்கி காட்டுறேன். ஆ, வடையும் சம்பளம் இருக்கு.
எவ்வளவு இல்லை வடையும் சம்பளம்?
மற்றது சுண்டல் இருக்கு, சுண்டல்.
ஐம்பது. அப்ப தாங்க ஒரு நூறு.
எது தரது? கொண்டு தானே.
இந்தாங்க குட்டி ஜூஸ் குடிங்க. இந்தாங்க. அவாடு அவாடு. அதில் என்ன வேணும்?
சுண்டலோ?
குடிச்சாச்சு, இது ஓகே. இதுல என்ன வேணும் மட்டும் கேளுங்க. கேட்கண்டு என்ன வேண்டும்? நாற்பது ரூபான்னு சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
பாருங்க எடுக்கிறேன்.
ரெண்டு மஸ்கெட் தாங்க. அது கூட இறக்கி இல்லம்மா வேண்டிட்டு பத்து பத்து.
உண்டியல் வேணுமே? ஆ வேணுங்க வேணுங்க. அதான கடையில் ஏழை சாமான் முடிஞ்சு போலடாக்கு. ஆ அதான் உண்டியல் இருக்கும். அது உண்டியல் உண்டியல் தான் கொண்டு. என்ன என்ன மாதிரி உண்டியல் தாங்கோ?
கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுங்க.
என்ன மாதிரி உண்டியல் தாங்கோ?
முடிஞ்சேன்னு சொல்லுங்க.
முடிஞ்சுதோ? என்னடா உண்டியல் வாங்க வேண்டாம், உண்டியல் முடிஞ்சுதா?
ஈத்தப்படி அதில் எடுப்போம். சரி, நாங்கள் இதில் உண்டியல் எடுத்துட்டோம்.
சுட்டி விளக்கு கட்டிங்க, சுட்டி விளக்கு.
ஓ, ஏன்னா சுட்டி விளக்கு எடுப்போம்.
அதான் களவாடி இப்படி சாப்பிடுறான்.
சாப்பிடுங்க. களவா சாப்பிடுறீங்களோ? யார் வேண்டி தந்தது? என்ன வேண்டி தர உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேண்டி தர?
அவன் கடை வச்சுக்கிறான், நீங்க என்ன பண்ணி தாண்டு கேட்குறீர்கள்? நீங்க
சாப்பிட்ற கடை போட இல்லையா அவிய? அது சும்மா அவர் என்ன விலை இது? என்ன விலை? அப்ப இதான வேணுமா வாங்குறீங்க?
பண்ணுங்க.
ஆ,
என்ன விலை அது?
என்ன விலைன்னு சொன்னாதான் நம்ம வேண்டுவேன். இந்தாங்க குட்டி, அகலுக்கு இதானே வேணுமா? இந்தாங்க பேக், இந்தாங்க பேக்கு போட்டா பேக் அதில் தான் அதில் வேணும். சூரிய லட்டு பேக்கெட் கடைக்காரால காணையில லட்டு பேக்கெட் என்ன விலை? லட்டு பேக்கெட் என்ன விலை? என்ன விலை சொல்லுங்க. எடுத்து தாங்க வந்து லட்டு பேக்கெட் ஒன்று வாங்க, எடுத்து தாங்க, எடுத்து தாங்க ஒரு லட்டு பேக்கெட். லட்டு பேக்கெட் எடுத்து என்ன விலை? என்ன விலை? நூற்றி இருபது ரூபாய். ஆ, இல்லை இல்லை காசு மேடம் இந்த பேக்கை கலட்டுங்க கொஞ்சம். இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. எனக்கு ஊசி டசன் வேணும். என்ன விலை? இருபத்தஞ்சு ரூபாவோ? எனக்கு எனக்கு சாமான் விற்கிறீங்க? ரெண்டு ஊசி. இந்தாங்க. மற்ற கையில வேணுங்க. இந்தாங்க. ம் இல்லை என்ன கொண்டு தாங்குவேன். அடுத்து ஒன்று நான் வேண்டுறது.
தாங்க, கொண்டு தாங்க.
கச்சான் பேக்கெட் தாங்க ரெண்டு.
வேலைக்கு வித்தா தானே வேலையை விட்டா போகலாம்.
போகலாமா தானே? கச்சான் பேக்கெட் தாங்க ரெண்டு.
என்ன வேணும்? கவுப்பி இருக்கு. என்ன கவுப்பி தாங்க, கவுப்பி தாங்க, கவுப்பி தாங்க.
இது என்ன இல்லைங்க தேங்காய்? தேங்காய் என்ன விலை?
எவ்வளவு எவ்வளவு? ஐம்பது ரூபாவே. இந்தாங்க மிச்ச காசு தாங்க.
இது தேங்காய் என்ன விலை?
இருக்கு மிச்ச காசு. ஆ சரி, எடுத்து கொடுங்க.
இந்தாங்க,
Thank you.
ரெண்டு எடுத்ததுங்க.
என்ன விலை? இருநூறு ரூபாவா?
கால் கிலோ இருநூறு.
அப்ப தாங்க உண்டு.
எடுத்து கொடுங்க.
இந்தா. Thank you. Hello, நீங்க சாப்பிட்டு கொண்டு இருந்தா நாங்க எங்களுக்கு என்ன சாமான் தருவீங்க? நீங்க சாப்பிட்டு என்ன
அவன் பசிக்கிறேன், கடைக்காரருக்கும் பசிக்கும் தானே. இது என்ன இது கதை?
உங்களுக்கு பசிக்க? உங்களுக்கு உங்களுக்கு பசிக்க இல்லையா? அப்பயே சாப்பிடுறீங்க. ஏய் கிடக்குவா விம் டப்பியோட வேண்டுவாங்க.
ம்
இங்கே அந்த விம் என்ன விலை? விம் என்ன விலை? ஆ விம் எடுத்து தாங்க. இந்த தரமாட்டோம். ஆ என்ன விம் எடுத்து தாங்க. கொடுக்க மாட்டீங்களே, கொடுக்க மாட்டீங்களே, எடுத்து தர மாட்டீங்களே.
எடுத்து தர மாட்டேன் அப்படி.
அவன் கூட கடை கூடா கடை. ஆ அச்சா புள்ள. எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு?
எவ்வளவு? எது? இருபது.
என்ன இது?
ஓ,
மாசி மாசி
ஏ மாசி இல்லை, இது
இன்னொன்று தாரோ அல்லது
அது அந்த கூனி கூனி
கூனி கூனி கூனி.
மாதிரி வச்சுட்டீங்க வாங்க.
இது என்ன விலை?
இது இதுலையோடா பாருங்க, இது இருநூற்றி முப்பது.
அச்சா பிள்ளை படி சொல்லிட்டு வாங்க.
எவ்வளோ? இருநூறுவா ரேட்டு, இருநூறுவா.
இருநூறு ரேட்டு
இல்லையண்டலுங்க பத்து ரூபா குறைக்கலாம்
இல்ல, பரவாயில்ல. நான் சும்மா சும்மா எடுவாங்க.
வாங்க.
நீங்க அந்த காசு எடுங்க.
இது வேணாங்க அம்மா மாத்தி உங்களுக்கு
இப்படி மோர் என்ன விலை? மோர் என்ன விலை தருவீங்களா? அப்ப தாங்க எனக்கு மோர். முப்பது ரூபா எழுதி கிடக்குதுல்ல, முப்பது ரூபாவே. சரி தாங்க மோர் எங்களுக்கு தாங்க பாப்போம். வாழை மூடி தான் தர போறாரா? இவர் மோர் தர மாட்டார் போல.
ஆ மூடிக்கா மட்டும் கொடுக்குற போல.
மூடிக்கை விட்டு தர போறீங்க, மூடிக்கை விட்டு தர போறீங்க. கிருத்தீஷ் இங்க பாருங்க, எங்களுக்கு மோர் தாங்க. நீங்க தந்தா தான் நான் காசு தருவேன். இங்க அரிசிமா தாங்க உங்களுக்கு. இது என்னம்மா? இது என்னம்மா? என்னம்மா? இந்த அரிசிமா தாங்க.
ஏய் இருந்து
அவன் வர வரையிலம்மா, மாமா வேற வேற. அவன் கதைக்கிறானே.
சோறு சோறு சாப்பிட மீதி.
மூடிக்கணும்.
மூடு சாமிக்கு அது இது குடிங்க. சரி நூறு அப்பா ஓ ரெண்டு மூணு ஆகும். அவன் கதை சொல்லாம
சாமான் வாங்க வந்து நிக்கிறேன். இஞ்சால வாங்க. பதினேழு என்ன வேணும்?
சாப்பிடுவோம். இல்லை என்ன விலை தாங்க? கடலை தாங்க, அஞ்சு பேக்கெட் கடலை தாங்க. குழம்பி தத்து தான் தான் நான் வேண்டுவேன்.
என்ன வியாபாரி உஷாரா காணையில்
ஆனால் பல கொஞ்சம் கஷ்டப்படுவேன். இந்தா அது என்ன போத்துல இருக்கு? தூள்.
பேக்கிங் ரப்பி போடியும்.
அம்மா அந்த பேக் சைடு ஆதிரா சர்பத்து தாங்கோ. ஆதிரா சர்பத்து தரீங்க. அப்ப நாங்க வேண மாட்டோம் கடையில் மாட்டேன்னா நான் நம்பணும். மாட்டேன் மாடி ஒன்றுக்கு மாட்டேன். சந்தை வந்து சின்ன இருபது சின்ன பிள்ளைகள இருபத்தஞ்சு பேர்ல இருபது பேர் செய்தவையோ இருபது பேர்கிட்டையும் ஏதோ சில ஒரு ஆள் என்னென்ன இருக்குதோ அதில் ஏதோ ஒரு பொருளை பொருளை வேணாங்க. சில பேரை பிடிச்சிருந்தாங்க கட்டாய தேவைன்னு சொன்னால் ரெண்டு பொருளை வேண்டி இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாவெல்லாம் அரிசி மாவெல்லாம் இங்கே இருநூற்றி நாற்பது ரூபா அரை ஒரு கிலோ. நான் ஒரு கிலோ இருநூறுவாய்க்கு வேண்டி இருந்தேன். மற்றது இந்த மாங்காய், இந்த பாருங்க மாங்காய் எனக்கு பெருசாக பாருங்க உப்புல இது நான் நூறுரூவா. சும்மா வெட்டி சாப்பிடலாம், உப்புத்தூள் போட்டு சாப்பிடலாம். இந்த நீத்துப்பட்டி வந்து எழுபது ரூபா. கடையில் வழியில் எண்பது ரூபா அப்படி போகுது. இது எழுபது ரூபா. கச்சான் வேண்டி நாங்கள் கவுப்பியை வச்சு விற்கணும். சர்பத்து வேண்டி குடிச்ச நாங்கள், மோர் வேண்டி சாதம் குடித்தது, சுண்டல் விற்கிது. மற்றது கடலை, மஞ்சள் கடலை அவிச்சு மஞ்சள் கடலை வறுத்து விற்கணும். இந்த அது மற்ற. சரி உறவுகளே, இந்த காணொளி பிடிச்சிருந்தா முதல் மறக்காம எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. இந்த நிறைய பேர் பார்த்து பார்த்துட்டு போறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல. அதால நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.